ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். பிரியமானவர்களே, அனுதினமும் இயேசுவோடு என்கிற இந்த காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு நான் அழைக்கிறேன். இந்த அனுதினமும் இயேசுவோடு என்ற இந்த நிகழ்ச்சியை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். ஒரு நாளும் காலை ஆறு மணிக்கு ஒளிபரப்பு செய்யப்படுகிற இந்த செய்தியை உங்கள் வீட்டில் டெலிவிஷன் மூலமாக அல்லது மற்ற இடங்களில் இருக்கிறவர்கள் எங்களுடைய யூடியூப் மூலமாக, எங்களுடைய ஆப் மூலமாக நீங்கள் லைவாய் காலைதோறும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஒவ்வொரு நாளும் இனிய வார்த்தைகளை உங்களுக்கு கொடுத்து அனுதினமும் இயேசுவோடு கூட பயணம் செய்வதற்கு, அனுதினமும் இயேசுவோடு கூட நீங்கள் வழி நடப்பதற்கு அவர் உங்களை வழி நடத்துவார். இன்றைக்கும் நியாயாதிபதிகளின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் அதில் பன்னிரெண்டாவது வசனத்தை நம்ம எடுத்து இந்த காலை தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொள்ளலாம். நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய தூதனானவர் கிதியோனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். அவன் பயந்து கொண்டிருக்கிறான். இந்த சம்பவம் ஒரு நாள் இரவிலே நடந்து கொண்டிருக்கிறது. மீதியானியர்களுடைய கைகளிலே இஸ்ரவேலர்கள் ஒப்பு கொடுக்கப்பட்டு மீதியானியர்கள் இவர்களை மிகவும் நெருக்கி கொண்டிருந்த நேரம், இவர்கள் கஷ்டப்பட்டு பயிர் வைத்து கோதுமை விளைச்சலை நன்றாய் விளைந்திருக்கிற வயல்களை அந்த மீதியானியர்கள் வந்து அறுத்து எல்லாவற்றையும் கொண்டு போய் விடுவார்கள். மீதியானருடைய கைகளுக்கு தன்னுடைய வயலில் உள்ள கோதுமைகளை காப்பாற்ற வேண்டும் என்கிற ஒரு காரியத்தோடு இரவோடு இரவாக கிதியோன் அந்த கோதுமையை வேக வேகமாய் அறுவடை செய்து கொண்டிருந்த நேரம், ஒரு பக்கம் பயம், எந்த நேரமும் மீதியானியர்கள் வந்துவிடலாம் என்கிற பயத்தோடு இரவோடு இரவாக கிடைக்கிற கோதுமையை அறுத்து வீட்டுக்கு கொண்டு போய்விட வேண்டும் என்கிற ஆதங்கத்தில் வேலை செய்து கொண்டிருந்த பொழுது கர்த்தருடைய தூதனானவராக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தரிசனமாகிறார். பழைய ஏற்பாடு முழுவதிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய தூதனானவராகவே தன்னை வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அப்படி வெளிப்பட்டு சொன்னார், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்று.
துக்கத்தையும் வேதனையும் இருதயத்திலே அடக்கி வைத்து கொண்டிருந்த கிதியோன் கதறினார். அடுத்த பதிமூன்றாவது வசனத்தில், ஆ என் ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருப்பீரானால் இவைகளெல்லாம் ஏன் எங்களுக்கு சம்பவிக்கிறது? எங்கள் பிதாக்கள் எங்களிடத்திலே சொன்ன அந்த அற்புதங்கள் எங்கே? வனாந்திரத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை நீர் நடத்தி கொண்டு வரும் பொழுது எத்தனை அற்புதங்களை செய்தீர் ஆண்டவரே, அந்த அற்புதங்கள் எல்லாம் எங்கே? நம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் பல நேரங்களிலே இந்த கேள்வி வருகிறதல்லவா? இந்த கேள்வி வருகிறதல்லவா? ஆரம்ப காலத்திலே கன்வென்ஷன் கூட்டங்களுக்கு நான் ஆண்டவருடைய வார்த்தைகளை பிரசங்கிக்க செல்லும் பொழுது ஆண்டவருடைய பீடத்திலே நின்று கர்த்தருடைய வார்த்தையை அந்த திருச்சபை மக்களுக்கு முடிந்த அளவு அவருடைய பலத்தோடு இந்த வார்த்தைகளை அறிவித்து விட்டு நான் வரும்பொழுதெல்லாம் எனக்குள்ளே ஒரு கேள்வி, ஆண்டவரை, நான் எதிர்பார்க்கிற அளவுக்கு ஏன் அங்கே அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கவில்லை? என்னுடைய குறைவுகள் உண்டா? நான் அதை திருத்திக் கொள்ளுகிறேன் என்று ஒவ்வொரு புல்பீட்டில் நிற்கும் பொழுதும் எத்தனையோ வருடங்கள் இந்த பிரசங்க ஊழியத்தை கடந்து வந்துவிட்டேன். இன்று வரை புதிதாக நிற்பது போல ஒரு மாணவனை போல நின்று கொண்டிருக்கிறேன். பரீட்சை எழுதுவதற்காக எக்ஸாம் ஹாலுக்குள்ளே அனுமதிக்கப்பட்டு நிற்கிற ஒரு மாணவனுடைய மனோபாவம் எப்படி இருக்குமோ அதே போலத்தான் இன்றைக்கும் பிரசங்கப்படுத்தி நிற்கும் பொழுது நிற்கிறேன். என் உள்ளத்திலும் இந்த கேள்விகள் உண்டு. ஆ என் கர்த்தராகிய ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருப்பீரானால் ஏன் இவைகளெல்லாம் சம்பவிக்கிறது? எங்கள் பிதாக்கள் விவரித்து சொன்ன அற்புதங்கள் எங்கே என்று பல நேரங்களிலே என்னுடைய உள்ளங்களிலும் இதே அங்கலாய்ப்பு உண்டு. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே, ஆண்டவர் கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். பிரச்சனைகளின் மிகுதியிலே பல நேரங்களில் ஆண்டவர் நம்ம கூட இல்லையோ என்று நாம் திகைத்து போய் நிற்கிறோம். ஆனால் வேதாகமம் சொல்லுகிற உண்மை என்ன தெரியுமா? நீங்கள் அவருடைய சொந்த பிள்ளைகளாய் இருப்பீர்களானால் எல்லா நேரங்களிலும் அவர் உங்களோடு தான் இருக்கிறார். எல்லா நேரங்களிலும் அவர் உங்களோடு தான் இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன ஆண்டவர் இந்த காலை வேளையிலே உங்களோடு கூட இருக்கிற ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். இந்த நாளின் சகல காரியங்களிலும் நீங்கள் நேர்த்தியாய் கடந்து வர உதவி செய்வார். உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், பிரச்சனைகளுக்கு நல்ல வழி வாசல்களை திறப்பார். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரோடு நீர் பேசி இருக்கிறீரப்பா. நீர் எங்களிடத்திலே எங்கள் எங்களோடு இல்லை என்கிற என்று பல நேரங்களிலே நாங்கள் அங்கலாய்த்து முறுமுறுத்து விடுகிறோம். ஆனால் இந்த காலை வேளையிலே பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோட இருக்கிறார் என்ற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு கூட இருக்கிறதினால் உமது பலத்தால் உமது கிருபையால் இந்த நாளை அற்புதமாய் கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்களுக்கு தேவையான ஆண்டவர் அற்புதங்களை செய்து எங்களை வழி நடத்தும். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.